கோவையில் உடல் பருமனை கட்டுப்படுத்த கோரி கோவையில் நான்காவது ஆண்டாக நடைபெறவுள்ள மாரத்தான் ஓட்டப்பந்தயத்தின் லோகோ வெளியீட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை கோவை மாநகர ஆணையர் பாலகிருஷ்ணன் வெளியிட்டார். கோவை ராமநாதபுரம் பகுதியில் உள்ள விஜிஎம் மருத்துவமனை சார்பாக கடந்த 2017, 18, 19 ஆகிய 3 ஆண்டுகள் தொடர்ந்து உடல் பருமனால் ஏற்படும் பல்வேறு பிரச்சினைகளை பொதுமக்களுக்கு எடுத்துக் கூறும் வகையில் சிறப்பு மாரத்தான் ஓட்டப்பந்தயம் நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இந்த ஆண்டு இதன் தொடர்ச்சியாக நான்காவது ஆண்டாக உடல் பருமன் குறித்து பொதுமக்களுக்கு மீண்டும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மாரத்தான் ஓட்டப்பந்தயம் வரும் ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி காலையில் கோவை வஉசி மைதானத்தில் நடைபெறவுள்ளது. இதற்கான விண்ணப்ப படிவங்கள் வெளியீடு மற்றும் லோகோ வெளியீட்டு விழா நிகழ்ச்சி விஜிஎம் மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் குத்துவிளக்கு ஏற்றி வைத்ததுடன் ரிப்பன் வெட்டி இதற்கான லோகோவை வெளியிட்டார். மேலும் இதுகுறித்து விஜிஎம் மருத்துவமனையின் தலைவர் மோகன் பிரசாத் கூறும்பொழுது, ஆண்டுதோறும் ஆகஸ்ட் முதல் வாரத்தில் விஜிஎம் ரன் ஃபார் நேஷன் எனும் தலைப்பில் உடல் பருமன் குறித்த விழிப்புணர்வை பொதுமக்களுக்கு ஏற்படுத்தும் வகையில் மாரத்தான் ஓட்டப்பந்தயம் நடத்துவது வாடிக்கை. இதன் நான்காம் ஆண்டாக இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி நடத்த திட்டமிட்டு உள்ளதாகவும், இதில் சுமார் 5000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொள்ள வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்று கூறினார். இந்த போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெறுபவர்களுக்கு 1 லட்சம் பணம், பதக்கங்கள், சீருடை, உணவு உள்ளிட்டவைகள் வழங்கப்படும் என்று கூறினார். மேலும் ஏழை எளிய மாணவிகளுக்கு விளையாட்டின் பொழுதும் ஏற்படும் மூட்டு நுண்துளை அறுவை சிகிச்சைகளை நமது மருத்துவமனையில் இலவசமாக வழங்க உள்ளதாகவும், இதற்காக Rotary Club of Downtown மூலமாக நடத்த உள்ளதாக கூறினார். மேலும் இந்த ஆண்டு கூடுதலாக மாரத்தான் போட்டியில் கூடுதல் சிறப்பாக 100 வீல் சேர் மாரத்தான் போட்டியும் நடத்த திட்டமிட்டு உள்ளதாக கூறினார். இந்த நிகழ்ச்சியின் பொழுது விஜிஎம் மருத்துவமனையின் மருத்துவர்களான சுமன், வம்சி, கோகுல், மதுரா, மீத்ரா மற்றும் கோவை அத்லெட்டிக் கிளப் சார்பாக ஸ்ரீனிவாசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.